இன்றைக்கு மக்களே இந்த ஆட்சியை எதிர்க்கிறார்கள். மக்கள் மத்தியிலே இந்த ஆட்சியின் மீது அவ்வளவு கோபம் இருக்கிறது. வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இந்த ஆட்சிக்கு எதிராக எதிரொலிக்கும். என்னோட ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்க இருவரும் இணைந்து பணியாற்றி இருக்கிறோம் நாடாளுமன்றத்தில். இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த திமுக ஆட்சி ஊழல் ஆட்சி என்பதை அவர் உறுதிப்படுத்தி, திமுக ஊழல் ஆட்சியாக இருந்தால் கூட ஆட்சியை கவிழ்க்க முடியாது. சிறுத்தைகள் இருக்கிற பக்கம்தான் ஆட்சி இருக்கும். அப்படி என்றால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு போட்டி போடுகிற அளவிற்கு vijay ஆரம்பித்திருக்கிற கட்சி ஒரு பெரிய மக்கள் மத்தியிலே செல்வாக்குள்ள கட்சியாக எடுத்துக்கொள்ள முடியாது. திராவிட முன்னேற்ற கழகத்தை விட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் மக்கள் ஆதரவு பெற்ற ஒரு இயக்கமாக இருக்கிறது. ஒரு பலமான கட்சியாக எப்படி காட்டிக்கொள்ளுகிறது என்று சொன்னால், தன்னுடைய சுய பலத்தை வைத்தல்ல, கூட்டணி கட்சிகளினுடைய ஒரு ஆதரவோடு இன்றைக்கு அது ஒரு பெரிய கட்சியாக காட்டிக்கொள்கிறதே தவிர, தேர்தலுக்கு கூட்டணி அமைப்பது என்பது ஒரு ஆட்சியை அல்லது ஒரு ஆட்சி கட்சியை வீழ்த்த வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக சீதையை தேடி போகிற போது அந்த ராமபிரானுக்கே உதவியர்கள் எத்தனை பேர்? திமுக ஆட்சிக்கு எதிரான மனநிலையில் இருக்கிற தமிழகத்தில் இருக்கிற கட்சிகளானாலும் சரி, அது தேசிய கட்சியானாலும் சரி, திமுக ஆட்சிக்கு எதிரான மனநிலையில் இருக்கிற கட்சிகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணிக்கு வெற்றி இன்றைக்கும் முப்பது சதவீதத்திற்கு மேலாக தனி கட்சியாக இந்த அளவுக்கு வாக்கு சதவீதம் உள்ள கட்சியாக இன்டாக்டாக இருக்கிறது திமுக கூட்டணி என்ற நிலைமை இப்பொழுது இந்த பிடிகள் இப்பொழுது தளர்ந்து போய் கொண்டிருக்கின்றன. அவர் வகிக்கிற பதவிக்கு ஒரு தகுதி இல்லாத அளவிற்கு கீழிறங்கி எங்களை கொச்சையாக விமர்சிக்கிறார் என்று சொன்னால்,
News Square Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பவர் முன்னாள் அமைச்சரும் முன்னாள் எம்பியுமான திரு Semmalai அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ நடக்கக்கூடிய ஆட்சியை எப்படி சார் பார்க்குறீங்க? முதல்வர் அவர்கள் மும்முரமாக சுற்றுப்பயணங்கள்லாம் மேற்கொண்டு வர்றாரு, Salem த்தில் போய் பேசியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க சார் முதல்வர் பேச்சை?
நாங்கள் ஒரு பார்ப்பது ஒரு புறம் இருக்கட்டும், மக்கள் எப்படி பார்க்கிறார்கள் என்பதுதான் இப்பொழுது முக்கிய பிரச்சனையாக இருக்கிறது.
திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த ஆட்சியை பொறுத்தவரையில் மக்கள் விரோத ஆட்சியாக, மக்கள் அதாவது வெறுக்கிற ஆட்சியாக இந்த ஆட்சி இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எதிர்க்கட்சிகள் ஏதோ ஆளுகிற திமுக ஆட்சியை எதிர்க்கிறது என்பதல்ல இன்றைய நிலை. இன்றைக்கு மக்களே இந்த ஆட்சியை எதிர்க்கிறார்கள். மக்கள் மத்தியிலே இந்த ஆட்சியின் மீது அவ்வளவு கோபம் இருக்கிறது. அந்த கோபம் இப்பொழுது வெறுப்பாக மாறி இருக்கிறது. நிச்சயமாக இந்த வெறுப்பு வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இந்த ஆட்சிக்கு எதிராக எதிரொலிக்கும்.
AIADMK எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது சார்? இப்போ டிஎம்கேக்கு ஒரு டஃப் ஆப்போனண்ட்டாக AIADMK இருக்கா? முன்னாடி ஜெயலலிதா அவர்கள் இருந்தப்ப AIADMK வந்து ஒரு டிசைசிவான ஒரு ஃபேஸில் இருந்தாங்க. இப்போ எப்படி இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க சார்?
இதில் என்ன சந்தேகம்? அதாவது தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்தவரையில் இரண்டு திராவிட கட்சிகள், திமுகவுக்கு மாற்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம். இன்றைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலே பிரதான கட்சியாக திராவிட முன்னேற்றக் கழகத்தை விட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தான் அதாவது மக்கள் ஆதரவு பெற்ற ஒரு இயக்கமாக இருக்கிறது. இது வெளிப்படையான உண்மை. இதில் ஒன்றும் மறைப்பதற்கு எதுவும் இல்லை. திராவிட திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு பலமான கட்சியாக எப்படி காட்டிக்கொள்ளுகிறது என்று சொன்னால், தன்னுடைய சுய பலத்தை வைத்தல்ல, சொந்த சக்தியை வைத்தல்ல, கூட்டணி கட்சிகளினுடைய ஒரு ஆதரவோடு இன்றைக்கு அது ஒரு பெரிய கட்சியாக காட்டிக்கொள்கிறதே தவிர, தனிப்பட்ட முறையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தமிழகத்தை பொறுத்தவரையிலே ஒரு மிகப்பெரிய கட்சி, மக்கள் ஆதரவு பெற்ற கட்சி, வாக்கு வங்கி தனிப்பட்ட முறையிலே அதிக வாக்கு சதவீதத்தை பெற்ற ஒரு கட்சி. எனவே திமுகவுக்கு மாற்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்பது மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்று. அது பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலும் சரி, அதற்கு பிறகு புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் காலத்திலும் சரி, அவருடைய மறைவுக்கு பிறகு இன்றைக்கு எங்களுடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு எடப்பாடியாருடைய காலத்திலும் சரி, இன்றைக்கு அதே பலத்தோடு அதே சக்தியோடு மக்கள் ஆதரவோடு இன்றைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் திகழ்கிறது என்பதுதான் உண்மை.
சார், இப்போ பாஜகவோட கூட்டணி அமைச்சிருக்கீங்க AIADMK தரப்புல இருந்து. பாஜகவோட கடந்த காலங்களில் கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லி அறிவிச்சிட்டு திரும்ப அகைன் இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்காக ஒரு வருஷம் முன்னாடியே கூட்டணி அமைச்சிருக்கிறதுக்கான முகாந்திரம் என்ன சார்?
அதாவது தேர்தலுக்கு கூட்டணி அமைப்பது என்பது ஒரு தவிர்க்க முடியாத ஒன்று. சூழ்நிலைக்கு ஏற்ப தேர்தலை எதிர்நோக்கி இருக்கிற ஒரு பிரதான கட்சி பலமான ஒரு ஆட்சியை அல்லது ஒரு ஆட்சி கட்சியை வீழ்த்த வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக நாங்கள் பலம் பொருந்தியவர்களாக இருந்தால் கூட துணை வேண்டும். ஒன்றும் வேண்டாம், ராமாயணத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ராமர் எப்படிப்பட்டவர்? ஒரு அவதார புருஷர், அனைத்து சக்திகளையும் பெற்றவர். இருந்தாலும் சீதையை தேடி போகிற போது அந்த ராமபிரானுக்கே உதவியர்கள் எத்தனை பேர்? அனுமார் உதவினார், அதுபோன்று பல பேர் அவருக்கு அதை துணை புரிந்தார்கள். எனவே ஒரு ஆண்டவனுக்கே இன்றைக்கு துணை தேவைப்படுகிறது என்று சொன்னால் ஒரு ஆளுங்கட்சியை வீழ்த்துவதற்கு ஒரு பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நிச்சயமாக துணை தேவை. அந்த அடிப்படையில் தான் அதாவது திமுக ஆட்சிக்கு எதிரான மனநிலையில் இருக்கிற தமிழகத்தில் இருக்கிற கட்சிகளானாலும் சரி, அது தேசிய கட்சியானாலும் சரி, அவர்களோடு இணைந்து இந்த தேர்தலை சந்திக்க வேண்டும் என்கிற அந்த முடிவோடு தான் எங்களுடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் முதல் கட்டமாக தேசிய கட்சியான பாஜகவோடு இன்றைக்கு கூட்டணி அமைத்திருக்கிறார். இன்னும் இந்த கூட்டணியிலே தமிழகத்தில் இருக்கிற மற்ற கட்சிகள், நான் ஏற்கனவே சொன்னதைப் போல திமுக ஆட்சிக்கு எதிரான மனநிலையில் இருக்கிற கட்சிகள் நிறைய கட்சிகள் இணைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்படி ஒன்று சேர்ந்து இந்த தேர்தலை சந்திக்கிற போது நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணிக்கு வெற்றி உறுதி.
சார், இப்போ கூட்டணியை பற்றி பேசும் பொழுது Thirumavalavan அவர்கள் வந்து திமுக கூட்டணியில் இருக்காரு. அவர் பேசியிருக்கக்கூடிய பேச்சை பார்க்கும் பொழுது உங்களுக்கு என்ன சார் தோணுது? ஏன்னா அவர் இருக்கக்கூடிய கூட்டணியில தான் வெல்லக்கூடிய கூட்டணியா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு.
அதாவது அவர் இப்பொழுது சமீபத்திலே திருச்சியில் நடந்த அந்த மதச்சார்பின்மைக்கு ஆதரவு மாநாட்டிலே அவர் பேசியிருப்பதை பார்த்தால் எனக்கு என்ன தோன்றுகிறது என்று சொன்னால், திமுகவை எச்சரிப்பதைப் போல தான் அவருடைய பேச்சு அமைந்திருக்கிறது. காரணம் இல்லை இல்லை அதாவது அப்படி சொல்ல முடியாது.
அதிமுகவுக்கு வருவாரா சார்?
அவருடைய நிலைப்பாடு தெளிவாக சொல்லிவிட்டார். இப்போதைக்கு திமுக கூட்டணிகளை தொடர்வது என்கிற ஒரு முடிவை எடுத்திருப்பதாகத்தான் அவருடைய பேச்சு இருக்கிறது. ஆனால் என்னை பொறுத்தவரையிலே அவருடைய அந்த மாநாட்டு பேச்சில் என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், நான் உள்ளபடியே அவரை நான் மதிப்பவன். என்னோட அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கார். இருவரும் இணைந்து பணியாற்றி இருக்கிறோம் நாடாளுமன்றத்தில். ஒரு உறுதியாக உறுதியானவர், எதிரும் கொண்ட கொள்கைகள் அல்லது ஒரு நிலைப்பாட்டை எடுத்தால் உறுதியாக இருப்பவர். ஆனால் அந்த மாநாட்டிலே ஒரு கருத்தை சொன்னார், உங்களுக்கு நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதாவது ஊழலை சொல்லி ஒரு ஆட்சியை கவிழ்க்க முடியாது என்று சொல்லியிருக்கிறார். அப்படி அந்த பேச்சிலே அவர் சொல்லியிருப்பது, இவர் ஊழலை ஆதரிக்கிறாரா அல்லது ஊழலை எதிர்க்கிறாரா என்று தெரியவில்லை. ஊழலை வைத்து அல்லது ஊழலை சொல்லி ஒரு ஆட்சியை கவிழ்க்க முடியாது என்று சொன்னால் அவருக்கு பழைய வரலாற்றை நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். போபர்ஸ் ஊழல் உங்களுக்கு தெரியும், ராஜீவ்காந்தி பிரதமர் அமைச்சராக இருந்தபோது அந்த போபர்ஸ் ஊழல் குற்றச்சாட்டு தான் அவருடைய ஆட்சி, ராஜீவ்காந்தியினுடைய ஆட்சி வீழ்வதற்கு காரணமாக இருந்தது.
கொட்ராசி அந்த கேஸ்.
அதற்கு பிறகு டூ ஜி ஊழல் குற்றச்சாட்டு, அந்த ஊழல் குற்றச்சாட்டு காரணமாக அன்றைக்கு காங்கிரஸ் கூட்டணியிலே அங்க வகித்த ஆட்சி பொறுப்பு ஆட்சி பொறுப்பிலே பங்கு கொண்ட திமுக அமைச்சர் செய்த அந்த அந்த ஊழல் குற்றச்சாட்டு என்னானது? அகில இந்திய அளவிலே காங்கிரஸ் வீழ்ச்சி அடைவதற்கு அது ஒரு காரணமாக இருந்தது. அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலே திமுக வீழ்வதற்கும் அந்த ஆட்சி கவிழ்வதற்கும் அந்த டூ ஜி விவகாரம் ஒரு காரணமாக இருந்தது. இவ்வளவையும் தெரிந்து கொண்டு Thirumavalavan ஊழல் ஊழலை சொல்லி ஒரு ஆட்சியை கவிழ்க்க முடியாது என்று சொல்லுவதை பார்த்தால், ஒன்று அந்த வரலாறை தெரிந்து அவர் மறைக்கிறார் என்ற அர்த்தம், அல்லது இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த திமுக ஆட்சி ஊழல் ஆட்சி என்பதை அவர் உறுதிப்படுத்தி திமுக ஊழல் ஆட்சியாக இருந்தால் கூட இதை ஆட்சியை கவிழ்க்க முடியாது என்று சொல்லுவதாகத்தான் அவருடைய பேச்சு அமைந்திருக்கிறது. இன்னொன்றையும் திமுக தலைவர் திரு ஸ்டாலின் அவர்களை அவர் பயமுறுத்துவது, சிறுத்தைகள் இருக்கிற பக்கம்தான் ஆட்சி இருக்கும், அப்படி என்றால் நான் வெளியேறினால் உங்களால் ஆட்சி அமைக்க முடியாது என்று மறைமுகமாக ஸ்டாலினுக்கு எச்சரி எச்சரிக்கை விடுவது கூட எடுத்துக்கொள்ளலாம். அப்படித்தான் எனக்கு தோன்றுகிறது. இன்னொன்றும் சொல்லுகிறார், அந்த ஆட்சி அதிகாரம் எங்களுக்கு ஒரு குறிக்கோள் என்று சொல்லுகிற போது, ரெண்டா அதான் ஆட்சியில் நாங்கள் பங்கு பெறுவதற்கு எங்களுக்கு விருப்பம்தான், அதே போல் அதிகாரத்தை பகிர்வதற்கும் எங்களுக்கு ஆசைதான், ஆனால் இந்த தேர்தலுக்கு இல்லை என்று சொல்லிவிட்டு எங்களை நோக்கி நாற்காலிகள் நகரும், அதிகாரம் வரும், ஆட்சி வரும் என்று சொல்லுகிறார் என்று சொன்னால், அவர் ஏதோ ஒரு அந்த அரசியலிலே ஒரு ஆதாயத்தோடு அவர் செயல்படுகிறாரோ என்கிற எண்ணம்தான் எனக்கு தோன்றுகிறது. இது எனக்கு என்னை பொறுத்தவரையிலே அந்த திருச்சி மாநாட்டிலே Thirumavalavan உடைய பேச்சு திமுக தலைவர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு எச்சரிக்கை விடுவதாகத்தான் என்னால் பார்க்க முடிகிறது.
சார், இப்போ கூட்டணியை பார்க்கும்பொழுது அதிமுக பாஜக ஒரு பக்கம் உறுதியாக இருக்கக்கூடிய சூழல்ல மற்ற எந்தெந்த கட்சிகள் வந்து இந்த கூட்டணியில இணைய வாய்ப்பு இருக்கு? பாமக வந்து இப்போ உடைபடுற சூழல்ல இருக்கு அப்படின்னு பார்க்க முடியுது. இப்போ பாமக வருமா?
இல்லை, அதாவது ஏற்கனவே என்டிஏவோடு தான் பாமக இருக்கிறது. அது அவருடைய உட்கட்சி பிரச்சனை.
அந்த பிரச்சனை நீளக்கூடாது, அந்த பிரச்சனை பெரிதாக்கப்படக்கூடாது என்பதுதான் எங்களுடைய எண்ணமும். எனவே அது சுமூகமாக தீர்க்கப்பட்டால், ஏற்கனவே அவர்கள் என்டிஏ கூட்டணியிலே இடம்பெற்றிருப்பதாலே இப்பொழுது பாஜக எங்களோடு இணைந்திருக்கிறதுனால அவர்களும் இந்த கூட்டணியில் இருப்பதாகத்தான் அர்த்தம். அதேபோல் தேமுதிகவை எடுத்துக்கொண்டால் தேமுதிக எங்களுடைய அணியிலே இருக்க வேண்டும், இந்த கூட்டணியிலே இடம்பெற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பொதுச் செயலாளருடைய எண்ணமும் கூட. அவர்களும் எங்களோடு தான் பயணித்தார்கள். இப்பொழுது முடிவை வருகிற ஜனவரி மாதம் எடுக்கிறோம் என்று சொன்னார்கள். எப்படி எது எப்படி இருந்தாலும் பாமகவாகட்டும் அல்லது தேமுதிகவாகட்டும் அவர்களும் திமுக ஆட்சிக்கு எதிரான மனநிலையில் இருக்கிறவர்கள் தான். எனவே அப்படி எதிராக மனநிலையில் இருக்கிறவர்கள் வேறு வழி இல்லை அவர்களுக்கு. தனி வழியாக தனியாக தனிப்பா தனிப்பாதையிலே அவர்கள் பயணம் செய்ய முடியாது. எங்களுடைய பிஜேபி AIADMK ஆக இந்த இரண்டு பெரிய கட்சிகள் இணைந்திருப்பது ஒரு இலக்கை நோக்கி பயணிக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே திமுக ஆட்சியை வீழ்த்த வேண்டும் என்ற அந்த எண்ணத்தோடு நாங்கள் பயணிக்கிறோம். எனவே ஒத்த கருத்துடைய அதே எண்ணத்திலே இருக்கிற மற்ற தமிழகத்திலே இருக்கிற அரசியல் கட்சிகள் அத்துணையும் எங்கள் அணியிலே சேருவதற்கு வாய்ப்பாக இருக்கிறது. காரணம், அப்பொழுதுதான் அந்த குறிக்கோளை எட்ட முடியும், அந்த லட்சியத்தை அடைய முடியும். எனவே இவர்கள் மட்டுமல்ல, மற்ற கட்சிகளும் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இன்னும் காலம் இருக்கிறது. எனவே காலம் நெருங்க நெருங்க அது வேகம் எடுக்கும். எனவே அப்பொழுது இது ஒரு பலமான கூட்டணியாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலே இந்த கூட்டணி வலுவான கூட்டணியாக அமையும்.
சார், இப்போ புதுசாக கட்சி தொடங்கியிருக்காரு vijay, ஒரு வருஷம் ஆகியிருக்கு, கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க இப்போ தான். அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் முதலமைச்சர் கனவோட vijay அவர்கள் இருக்கிறார். ஒரு பக்கம் எடப்பாடி கே பழனிசாமியா இல்லை விஜயா அப்படின்ற ஒரு போட்டி அதிமுகவுக்கும் தாவேகாக்கும் இருக்குமா சார்?
அதாவது உங்களை போன்ற ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர்கள் தான் ஒரு பெரிய பிம்பத்தை கட்டமைக்கிறார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு போட்டி போடுகிற அளவிற்கு vijay ஆரம்பித்திருக்கிற கட்சி ஒரு பெரிய மக்கள் மத்தியிலே செல்வாக்குள்ள கட்சியாக எடுத்துக்கொள்ள முடியாது. காரணம், இன்னும் அவர் தன்னுடைய பலத்தை நிரூபிக்கவில்லை. எப்படி அதாவது பெரிய பெரிய நடிகர்கள் எல்லாம் ஆரம்பித்த கட்சி என்ன ஆனது என்பது தமிழகத்துக்கு தெரியும். தமிழக மக்கள் மிகவும் புத்திசாலிகள். எனவே யாரை தேர்ந்தெடுக்க வேண்டும், யாருக்கு ஆதரவை கொடுக்க வேண்டும் என்பதையெல்லாம் அவர் துல்லியமாக கணக்கிடுவார்கள். ஏதோ அந்த சினிமா துறையில் இருந்ததால் அந்த சினிமாவிலே இருக்கிற அந்த ஒரு ஆதரவை வைத்து, அந்த ரசிகர் பட்டாளத்தை வைத்து தானும் ஒரு அரசியல் தலைவர் என்று சொன்னால் இப்பொழுது அதை கணிக்க முடியாது. அது காலம்தான் அதை கணிக்க முடியும். எனவே ஒரு தேர்தலை சந்தித்து அவருடைய சக்தியை அல்லது அவருடைய மக்கள் ஆதரவை ஒரு தேர்தலிலே நிரூபித்த பிறகுதான் அதை ஒரு அரசியல் கட்சியாக ஏற்றுக்கொள்ள முடியும். ஒரு அங்கீகாரம் பெறுகிற அளவிற்கு அந்த கட்சி இருக்கிறதா என்பதை நாம் சொல்ல முடியும். எனவே இப்போதைக்கு அதை சொல்ல முடியாது. ஒருவேளை முதலமைச்சராக ஆகலாம் என்ற அந்த நீங்களே சொன்னீர்கள், கனவு என்று சொன்னீர்கள். அந்த கனவு நனவாகாமல் கூட போகலாம், அதற்கும் வாய்ப்பு இருக்கிறது.
சார், இப்போ Edappadi K Palanisamy எந்த அளவுக்கு ஒரு ஆளுமையாக தே- செயல்படுறாரு? அதிமுகவை வழிநடத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக அவரை பார்க்குறீங்களா?
இப்பொழுது ஏன் இந்த கேள்வி கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. இன்றைக்கு இந்த இயக்கத்தை அதாவது கட்டுக்கோப்போடு கட்டுப்பாட்டுடன் இன்றைக்கு கோடிக்கணக்கான தொண்டர்களை இன்றைக்கு அரவணைத்து எப்படி அந்த எங்களுடைய இரண்டு தலைவர்கள், பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர், புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள், அந்த சிறந்த ஆளுமை மிக்க தலைவர்கள், அவர்களுடைய வழியிலே இன்றைக்கு இந்த இயக்கத்தை மிக கட்டுப்பாட்டோடு, இன்னும் சொல்லப்போனால் உறுதியாக ஒரு தொண்டர் கூட இந்த இயக்கத்தை விட்டு விலகாமல் படிக்கு இன்றைக்கு இயக்கத்தை நடத்தி வருகிறார். அப்புறம் அதை இயக்கத்தை நடத்தி வருவது மட்டுமில்லை, ஆட்சி பொறுப்பேற்று வருகிற போது கூட புரட்சித் தலைவர் அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு நாலாண்டு காலம் இரண்டு மாதம் நல்ல ஆட்சியை தந்தார். மக்கள் மீது எந்த வெறுப்பும் இல்லை. மக்களுக்கு அந்த எடப்பாடியார் ஆட்சி மீது எந்த வெறுப்பு, ஒரு குறைபாடு, குற்றச்சாட்டு எதுவுமே இல்லை. சிறப்பான ஆட்சியை தந்தார், நல்ல திட்டங்களை தந்தார். மக்கள் அதாவது எந்த சூழ்நிலையிலும் இந்த ஆட்சியின் மீது ஒரு வெறுப்பு ஏற்படாத அளவிற்கு அந்த ஆட்சியை சிறப்பாக நடத்தினார். அதாவது நான் ஏற்கனவே சொன்னதைப் போல அன்றைக்கு கூட்டணி எங்களுக்கு சரியாக அமையாததால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி இன்டாக்டாக இருந்தது என்று இன்னும் சொல்லி கொண்டிருக்கிறார்களே, அதுபோல் அந்த கூட்டணிகள் சேர்ந்து எங்களுக்கு அந்த ஆட்சி ஆட்சியில் அமரக்கூடிய அந்த வாய்ப்பை பறித்து விட்டார்களே தவிர மற்றபடி அதே செல்வாக்கோடு தான் இன்றைக்கும் இருக்கிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில் இன்றைக்கும் முப்பது சதவீதத்திற்கு மேலாக தனி கட்சியாக இந்த அளவுக்கு வாக்கு சதவீதம் உள்ள கட்சியாக இருக்கிற ஒரே கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். திமுகவுக்கு தனிப்பட்ட முறையில் அந்த அளவுக்கு வாக்கு வங்கி இல்லை. அனைத்து கட்சிகளும் சேர்ந்து கிட்டத்தட்ட ப பதிமூன்று பதினான்கு கட்சிகள் சேர்ந்து தான் அந்த அளவிற்கு, அதுவும் எங்களுக்கு கீழ்தான் அந்த வாக்கு சதவீதமே அவர்களுக்கு இருக்கிறது. எனவே அந்த கூட்டணி பலத்தாலே அவர் அன்றைக்கு வென்றிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு அப்படி இல்லை. அதாவது இன்டாக்டாக இருக்கிறது திமுக கூட்டணி என்ற நிலைமை இப்பொழுது மாறிக்கொண்டு வருகிறது. அந்த பிடி இறுக்கமான பிடியாக இருந்த திமுக அந்த பிடிகள் இப்பொழுது தளர்ந்து போய் கொண்டிருக்கின்றன. அதாவது உதாரணமாக காங்கிரஸ் கட்சியினுடைய செல்வ பெருந்தகை பேச்சு, VCK தலைவர் Thirumavalavan உடைய பேச்சு, ஏன் கம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தோழர் சண்முகமுடைய பேச்சையெல்லாம் பார்க்கிற போது இன்றைக்கு ஒரு நெருக்கடியை திரு ஸ்டாலின் அவர்களுக்கு கொடுத்து கொண்டிருப்பதாகத்தான் அறிகிறேன். அதாவது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கம்யூனிஸ்ட் சித்தாந்தம், அவர்களே என்ன சொல்லுகிறார்கள்? நீங்கள் திமுக ஆட்சியிலே அங்க வகிப்பீர்களா என்று கேட்கிற போது என்ன சொல்கிறார் என்று சொன்னால், திமுக ஆட்சி ஒரு கேபிட்டலிஸ்ட் ஆட்சி, எனவே நாங்கள் அது பங்கு பெற மாட்டோம் என்று சொல்லுகிறார் என்று சொன்னால், ஒரு திமுகவை திமுக ஆட்சியை கேபிட்டலிஸ்ட், அதாவது வலதுசாரி கொள்கையுடைய ஒரு கட்சி ஆட்சி என்று சொல்லுகிற அளவிற்கு அந்த கூட்டணியிலே இருக்கிற இன்னும் இடம்பெற்றிருக்கிற ஒரு கம்யூனிஸ்ட் இயக்கம் சொல்லுகிறது என்று சொன்னால் இது திமுகவுக்கு ஒரு நெருக்கடி தான். அதேபோல் Thirumavalavan உம் இன்றைக்கு நெருக்கடி கொடுத்து வருகிறார். காங்கிரஸ் கட்சியும் இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்திலே பங்கு வேண்டும், அதிக இடங்கள் வேண்டும் என்கிற அந்த கோணத்திலே அவர்கள் காயை நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த நெருக்கடியின் காரணமாகத்தான் திரு ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு என்ன செய்வது என்று தெரியாமல் எங்கள் இயக்கத்தின் மீது, எங்களுடைய இயக்கத்துடைய பொதுச் செயலாளர் மீது, அதாவது அவர் வகிக்கிற பதவிக்கு ஒரு தகுதி இல்லாத அளவிற்கு கீழிறங்கி எங்களை கொச்சையாக விமர்சிக்கிறார் என்று சொன்னால் இவர்கள் கொடுக்கிற அந்த அழுத்தம்தான் காரணமே தவிர வேறு இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. பொதுவாகவே ஒரு கணவன் மனைவி அவர்களுக்குள் ஏதாவது பிரச்சனை இருந்தால் ஒருவர் மேல் இருக்கிற ஒருவர் கோபத்தை எப்படி காட்டுவார் என்று சொன்னால் குழந்தைகள் மீது காட்டுவார்கள். அதே போல திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிற இந்த கட்சிகளுடைய நெருக்கடி, அவர்கள் கொடுக்கிற அவர் பேசுகிற அந்த நெருக்கடியான பேச்சுக்கள் எல்லாம் இன்றைக்கு திரு ஸ்டாலின் அவர்களை கொஞ்சம் கலங்க வைத்திருக்கிறது. அதனால் தான் அவர் பஸ்ட் ஆகிறார். அதாவது ரொம்ப அதாவது பேசக்கூடாத வார்த்தைகள்லாம் பேசுகிறார். அதுதான் அவருக்கு இப்பொழுது இருக்கிற நெருக்கடி. எனவே இது தேர்தல் நெருங்க நெருங்க அந்த கூட்டணியிலே ஒரு சலசலப்பு ஏற்படும். அதுவும் எங்களுக்கு சாதகமாக இருக்கும். அவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே ஒரு கிளை செயலராக இருந்தவர். இன்னும் சொல்லப்போனால் அவர் கிளை செயலராக இருந்தபோது என்னை விட எனக்கு அடுத்தவராக இருந்தாலும் அவருடைய தலைமையை ஏற்று அவரை எங்களுடைய இன்றைக்கு அவருடைய அவரின் கீழ் நாங்கள் கட்டுப்பாட்டோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், அதாவது நான் சொன்னதைப் போல கிளை செயலராக இருந்து ஒன்றிய அளவிலே வளர்ந்து மாவட்ட அளவிலே வளர்ந்து தலைமை நிலையத்திலே ஒரு பொறுப்பிலே வந்து அதுவும் இந்த இயக்கத்துடைய கொள்கை பரப்பு செயலாளராக அந்த அளவுக்கு உயர்ந்து புரட்சித் தலைவி அம்மாவுடைய அன்பையும் எந்த சூழ்நிலையிலும் அவரை நாங்கள் தாங்கி பிடிக்கிற அவருக்கு அந்த திறமை இருக்கிறது, அந்த சக்தி இருக்கிறது. நான் இதை ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், மாண்புமிகு எங்களுடைய பொதுச்செயலாளர் எடப்பாடி அவர்களை பொறுத்தவரையில் பிறப்பால், வளர்ப்பால்.